Maruthamalai கோவிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் ஒரு யானையின் எச்சத்தை பார்த்தேன். நமது குழு மூலமாக யானை உள்ளே சென்றதை ஆராய வந்தோம். அப்பொழுது ஒரு எச்சத்தை நாங்கள் ஆராய்ச்சி செய்த போது பால் கவர் ஒரு ஒரு அரை கிலோ ஒரே ஒரு யானையில் எச்சத்தில் மட்டுமே ஒரு முன்னூறு கிராம் பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளே இருந்தது. இதுல பாத்தீங்கன்னா பால் கவர் இருக்கு, மாஸ்கு, சாம்பார் பொடி கவரு, இது கையில் இருக்கு, இல்லை அது லேடிஸ் யூஸ் பண்ற அந்த இது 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 வந்து பாத்தீங்கன்னா அந்த லேடிஸ் எல்லாம் வந்து சடைக்கு போடுவாங்க இல்லையா, ரப்பர் பேண்ட் மாதிரி, அந்த மாதிரியான ஐட்டம் இது. இது இது வந்து பாத்தீங்கன்னா இது பிஸ்கெட் கவரு, மற்ற ஏதோ கவர்கள், இது ஒரு கவர் இருக்கு. அப்புறம் இது பாத்தீங்கன்னா பெரிய கவரு. இந்த கவரை வந்து ரொம்ப நஞ்சு போச்சு, இது ரொம்ப நாள் ஆச்சாட்டு இருக்கு சாப்பிட்டு, இது வெளியே வெளியில வந்துருச்சு. ஆனா இந்த இதெல்லா கவருமே வந்து வெளியில வந்ததுனால யானையினுடைய உயிர் தப்பிச்சிச்சு. ஆனா இதே வந்து ஆனா கண்டிப்பா யானையோட வயிற்றுக்குள்ள இன்னும் பிளாஸ்டிக் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா இதுகெல்லாம் தங்கும்போது யானையோட உயிரிழப்பு ஏற்படும். ஆனா இது என்ன காரணம் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, maruthamalai அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குப்பை மேடு, சோமையம்பாளையம் பஞ்சாயத்திலிருந்து ஒரு குப்பை மேடு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த குப்பை கிடங்கு வந்து நாங்க அங்க ஆரம்பிக்கும் போதே நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆனா வந்து அது எங்கனால அதை எதிர்க்க முடியவில்லை. அப்புறம் வனத்துறையிலிருந்து நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்பவுமே அது இது பண்ண முடியல. இப்ப யானைகள் ஒரு ஐந்து யானைகள் மட்டும் வந்துன்னா வந்ததுன்னா குப்பை மேட்டில் போய் நின்னுக்குது. நாங்க வந்து எங்களுடைய குழு ஒவ்வொரு தடவையும் போய் அந்த யானை இந்த ஏரியால இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா உடனே எங்க குழு வந்து சாயங்காலமான அங்க போயிடுறாங்க. போயிட்டு அந்த யானையை மட்டும் அங்க வரும்போது அந்த அங்கிருந்து அந்த யானைகளை விரட்டி விட்டுறாங்க, குப்பைமேட்ல இருந்து விரட்டி விட்டுறாங்க. ஏன்னா பிளாஸ்டிக்கை திங்கக்கூடாது அப்படிங்கறக்காக விரட்டி விட்டுட்டு இப்ப கண்டினியூஸா அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த யானை இப்ப மருதமலையில தான் இருக்குது. ரெண்டு குட்டி, மூணு பெருசு. இந்த யானைகள் வந்து இவ்வளவு பிளாஸ்டிக் இருக்கும் போது அதனோட உயிருக்கு கண்டிப்பா ஆபத்து இருக்கு. இந்த யானை மட்டும் இல்ல, நாங்க ஆராய்ச்சி செஞ்சது இந்த ஒரு ஆராய ஒரு யானையை பத்தி மட்டும்தான். இன்னும் எத்தனை யானையோடைய வயிற்றுல வந்து பிளாஸ்டிக் இருக்குது என்னங்கிறது தெரியல. இப்ப பார்க்கும்போது ஏதாவது ஒரு யானை கூடி இது விரைவில் ஏதாவது ஒரு யானை இறந்துச்சுன்னு சொன்னா இது வந்து பெரிய பிரச்சனை. அப்பதான் வந்து இது பிரச்சனையாவே எடுத்துக்குவாங்களா?
Kovai வனப்பகுதியில் பக்கத்துலேயே பகுதியில் பார்த்தோம்னா நிறைய குப்பை கடை கிடங்கு வந்து forest ஒட்டியே இருக்குது. forest பவுண்டரி ஒட்டியே குப்பையை கொட்டுறாங்க. இது வந்து காட்டை விட்டு வெளியே வரக்கூடிய யானை வந்து பொதுவாக வந்து பிளாஸ்டிக் இதெல்லாம் சாப்பிடாது. யானைகளை வந்து பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை உள்ளது தான். ஆனால் வெளியே வரக்கூடிய யானைகள் அதுவும் ஒரு பத்து வயது பன்னெண்டு வயது உள்ளதெல்லாம் வந்து ஒரு சாப்பிடுகின்ற பொருளை புற பண்ணிட்டே போகும். அப்படி வர குப்பை கிடங்குகளுக்கு கிளறி ஆரம்பத்தில் அதில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கக்கூடிய பேக்கெட்ஸ் எல்லாம் போடுறதுன்னா, இந்த சமையல் வேஸ்ட் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குது. இது பழக்க ப- படுத்திட்டு சில இதில் ப்ரிஃபரன்ஸாகவே வந்து இந்த குப்பை கிடங்கு கிளறி கிளறி சாப்பிட்றத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம பல்வே பல்வேறு இருக்குது. பிளாஸ்டிக் பை இருக்குது, அப்புறம் அலுமினியம் ஃபாயில் இருக்குது, ஊறுகாய் பாட்டில்ஸு, இந்த மாதிரியான குருமா பாக்கெட்டு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. வந்து இது பொதுவாக யானைக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பாக்கெட்டு வந்து வ- வயிற்றுக்குள்ளே போகிறதுனால இம்மீடியட் பாதிப்பு இருக்காது. யானை வந்து ஒரு சிம்பிள் ஸ்டொமக் அனிமல். சாப்பிட்டது வந்து அப்படியே ஜீரணமாகி ஒரு உடனடி அடுத்த நாளே வந்து சாணி வழியாக வெளியே வந்துடுவாங்க. ஆனால் அந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ச- அந்த பிளாஸ்டிக் சாப்பிடுது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸு, கெட்டுப்போன உணவு, ஆஹ் இதன் காரணமாக வந்து இது யானையை பாதிக்கும். சமீபத்தில் இறந்த இந்த யானை கூட வந்து அஹ், ம- maruthamalai அடிவாரத்தில் இருந்த யா- யானை கூட இந்த பிளாஸ்டிக் பொருளை இந்த குப்பை கிடங்கை சாப்பிட்டதுனால தான் அதுக்கு நோய் தொற்று ஏற்பட்டது என்று நாங்கள் கணித்திருக்கிறோம். அதான் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், பொதுவாக யானை வந்து பிரித்து சாப்பிடக்கூடிய தன்மை உள்ளது. அது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் சாப்பிடுவாங்க. காட்டை விட்டு வெளியே வந்து இந்த மேயக்கூடிய வருகின்ற அந்த பகுதியில் இந்த குப்பை கிடங்கு இருந்தது தான் அதனுடைய நம்மளுடைய ப்ராப்ளம் வந்து கு- குப்பை கிடங்கு வந்து யானைகள் வருது, அதனுடைய வெளியே வந்துட்டு ஃப்ரிஞ்ச் ஏரியாவில் ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி காட்டுக்குள்ளேயே போயிடுவாங்க. அது மாதிரி அந்த யானைகள் வந்து காட்டை விட்டு வெளியே கூடிய- வரக்கூடிய அந்த ஃப்ரிஞ்சு ஏரியாவில் எந்த விதமான ஆஹ், குப்பை மேடுகளோ பிளாஸ்டிக் பொருளோ இல்லாமல் பார்த்துக்கிறது தான் அது உண்- உண்மை சரியான வழிமுறையாக இருக்கும்.
சோமியம்பாளையத்தில் உள்ள கூடிய கிடங்கை வந்து இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி வந்து ப்ரொபோசல் இருந்தது. கார்பரேஷன் வெள்ளலூர் லிமிட்டுக்கு வந்து சோமியம்பாளையத்தை இன்க்ளூட் பண்ணுறதுனால ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ப்ரொபோசல் இருந்து அதுக்கான ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. எவ்ரி மந்த் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. மா கடந்த மார்ச் இருபத்தெட்டாம் தேதி கூட க்ளீன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இமீடியட்டாக வந்து இங்கேருந்து வெள்ளலூருக்கு வந்து எல்லா குப்பைகளையும் மாற்றி ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. ப்ளஸ் இந்த இடத்தையும் பர்மனெண்ட்டாகவே ஃபென்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இனிமேல் பெர்மனன்ட் சொல்யூஷனாக இருக்கும். இங்கே எந்த டம்பும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இதுக்கு முன்னாடியுமே வந்து நம்ம இந்த forest ஃப்ரிஞ்சில் இருக்கக்கூடிய ரிசார்ட்ஸு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கேளிக்கை விடுதிகள், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். எஸ்பெஷலி வந்து நியூ இயரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடியது, லாங் லீவ் வரும்போது நோட்டீஸ் அனுப்பி வந்து இந்த மாதிரி குப்பைகள் கொட்டக்கூடாது, தேவையில்லாமல் சத்தங்கள் போடக்கூடாது, லைட்டு தேவையில்லாமல் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி கண்காணிச்சுட்டு வரோம். ஸோ இன்னுமே மேலுமே இது தீவிரப்படுத்துவோம்.
I'm Doctor Vijayaraghavan. I am now Forest Wildlife Rescue Center In Coimbatore uh, division I am working at presently. Um, today we did the one post-mortem of elephant. We collected some plastic uh, papers, intestine, and also one male calf also. The, normally elephants are monogastric animals. It will take a plastic automatically come out. But in case of in herbivores, uh, some other herbivores like a bison, spotted deer, it will take a plastic means uh, it will damage or uh, mix it with the food. It automatically went to fourth uh, stomach part. It will make a gas bloat. It will follow it died. But in case of the monogastric animal like elephants, it will take frequently. Normally it is one or two times it will come out. Sometimes small plastic paper. Taking frequently means that uh, normally the plastic paper have some contents, any contents that uh, putrefied, some food particles, uh, uh, human waste. This will continuous taking it, it automatically uh, make it develop to fungus or bacterial growth in the stomach. This growth automatically make the toxicity to the animal in circulation. So followed with circulation, the animal will be other organs, visceral organs will be affected. Followed by the visceral automatically affect means the elephant will be come to end of in condition. So this elephant, uh, this, this condition only uh, fell down in the near uh, reserve uh, patta land. Then we gave treatment, but unfortunately it is died.
Shanmuga Sundaram, Coimbatore வனஉயிரின பாதுகாப்பு அறக்கட்டளையினுடைய செயலாளர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா Maruthamalai பகுதியில் வந்து இன்னைக்கு நேற்று வந்து ஒரு க யானை வந்து இறந்தது. இன்னைக்கு அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப பார்த்தோம்னாக்கா அதனுடைய வயிற்றுல வந்து முழுமையாக உருவான ஒரு குட்டியும் இருந்தது. இதுக்கு இந்த இறப்புக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க மருதமலையிலையும் சோமையம்பாளையம் பஞ்சாயத்திலும் சேகரிக்கிற குப்பைகளை கொண்டு வந்து மருதமலை அடிவாரத்தில் டம்ப் பண்ணுறது தான் பிரச்சனையே. அந்த குப்பை கிடங்கை வந்து ஆரம்பிக்கிறப்ப அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதையும் மீறி அந்த ஊராட்சி ஊர் நிர்வாகம் வந்து அந்த இடத்துல குப்பை கொட்டுச்சு. கடந்த அஞ்சு வருஷமா நாங்கள் இதுக்காக நிறைய குரல் கொடுத்து பார்த்துட்டோம், எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த இந்த ஒரு வருஷத்துல வந்து ரெண்டு யானை பிரச்சனையாச்சு. ஒரு யானையை வந்து காப்பாத்தி அதை நல்லபடியாக காட்டுக்குள்ள விட்டோம். அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த யானை இறந்தது. இந்த யானையை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாக்குறப்போ வயிற்றுல குட்டியோட அதனுடைய குடல் பகுதியில பார்த்தோம்னாக்கா முழுக்க பிளாஸ்டிக் கழிவுகளாகவே இருக்குது. இந்த ரெண்டு மூணு வருஷமாக இதுல சாப்பிட்டு சாப்பிட்டு அதனுடைய உடம்புல அந்த பிளாஸ்டிக்னுடைய தன்மைகள் வந்து விஷமாக மாறி அதனுடைய உள்ளுறுப்புகள் எல்லாமே சுத்தமாவே சிதஞ்சு போய் கிடக்குது. இன்னைக்கு பாக்குறப்பதான் அது தெரியுது. இனி மேற்கொண்டு இந்த குப்பைகள்ல சாப்பிட்டு திருநாள் வரைக்கும் சாப்பிட்டு இருந்த யானைகள் வந்து அடுத்தடுத்து ஏதாவது பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படும் சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி ஏற்படுறப்போ வனத்துறை வந்து சொன்னோம்னாக்கா உடனடியாக வந்து அவங்க யானையை கண்காணிக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தாக்கா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு எல்லா வித இதுவும் பண்றாங்க. ஆனா இந்த குப்பை கிடங்கை எடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னாக்கா அதுக்கு இது வரைக்கும் ஒரு தீர்வே கிடைக்கல. அந்த குப்பை கிடங்கை உடனடியாக இங்கிருந்து அகற்றுறதுக்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணுங்க. அதிகமா பாத்தீங்கன்னாக்கா சாயந்தரம் வேலையில வந்துருதுங்க. அஹ் இருட்டு காட்ட தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்துருது. வந்ததுனாக்கா அங்க இருக்கிற உணவு கழிவுகள், பழக்க வகைகளுடைய கழிவுகள், மீந்து போன மருந்துகள், எக்ஸ்பைரியான மருந்துகள் எல்லாமே அங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதையெல்லாம் சாப்பிட்றதுனாலதான் யானைகளுக்கு உடல் நல பாதிப்பே வருதுங்க.